அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு கணக்குகள் வரிசையில் tnpscயில் கேட்ட கணக்குகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அவ்வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு tnpscயில் கேட்கப்பட்ட ஒரு கணக்கு. ஒரு எண்ணிலிருந்து முப்பத்தைந்தை கழிக்க அந்த எண் தன் மதிப்பில் எத்தனை சதவீதம் குறைகிறது? இருபது சதவீதம் குறைகிறது எனில் அந்த எண் கேட்கல, அந்த எண்ணோட அஞ்சுல நாலு மடங்கோட மதிப்பு கேட்டிருக்காங்க. டேரக்டா அந்த எண்ணை கேட்டிருந்தா கூட பிரச்சனை இல்லை. அந்த எண்ணை கண்டுபிடிச்ச பிறகு அதுல அஞ்சுல எத்தனை மடங்கு, நான்கு மடங்கோட மதிப்பு கேட்டிருக்காங்க. கணக்குல போகுமா? தெரியாத அந்த எண்ணை நான் கணக்குக்கு என்ன எடுத்துக்கிறேன்? எக்ஸ் என்க. தெரியாத அந்த எண்ணை என்னன்னு வச்சிருக்கேன், எக்ஸ் என்க. எக்ஸ்லேருந்து இது எவ்வளோ குறைகிறது? முப்பத்தைந்தை கழிக்க. அவங்க கொடுத்துருக்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன? முப்பத்தஞ்சை கழிக்கணுமா? அப்போ எக்ஸ் மைனஸ் முப்பத்தஞ்சு. இப்படி கழிச்சா அந்த வர்ற அந்த எண்ணுங்கிறது தன் மதிப்பில் எத்தனை சதவீதம் குறைகிறதா? இருபது சதவீதம் குறைகிறது. எத்தனை மதி எத்தனை சதவீதம் குறைகிறது? இருபது சதவீதம் குறைகிறதுனா அப்போ ஒரு சதவீதம்ங்கிறது எத்தனையை குறிக்கும்? நூறை குறிக்கும். நூறுல இருபது சதவீதம் போயிடுச்சுன்னா பாக்கி எத்தனை பர்சன்டேஜ் இருக்கும்? எண்பது பர்சன்டேஜ். எதுல எண்பது பர்சன்டேஜ்? எக்ஸில் எண்பது பர்சன்டேஜ். ஆ எக்ஸில் எத்தனை பர்சன்டேஜில் இருக்கும்? எண்பது பர்சன்டேஜில் இருக்கும். மறுபடியும் பாருங்க, எக்ஸ் மைனஸ் முப்பத்தஞ்சு. இந்த எண்பது பர்சன்டேஜ் நான் இப்படி எழுதலாமா? எண்பது பை நூறு எக்ஸ். எண்பது பை நூறு என்ன போடலாம்? எக்ஸ். இது அடிப்போமா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். நாலு ரெண்டு எட்டு, எத்தனை ரெண்டு பத்து? ஐ ரெண்டு பத்து. அப்போ எக்ஸ் மைனஸ் முப்பத்தஞ்சு ஈக்குவல் டு எத்தனை எக்ஸ் கிடைக்குது எனக்கு? நாலு எக்ஸ் பை அஞ்சு. நாலு எக்ஸ் பை அஞ்சு. இப்போ இதை நான் ஒரு ப்ராக்கெட் போட்டேன்னா இது கீழே யார் இருக்கதா அர்த்தம்? ஒன்று இருக்கதா அர்த்தம். நான் என்ன செய்யறேன்னா குறுக்க பெருக்கிறேன். இதை எத்தனை நாள் பெருக்கிறேன்? அஞ்சாலையும். இதை எத்தனை நாள் பெருக்கிறேன்? ஒன்னாலையும் பெருக்கிறேன். அப்போ அஞ்சு எக்ஸ் மைனஸ் முப்பத்தஞ்சு ஈக்குவல் டு ஒன்றால் இவனை பெருக்கினா எனக்கு என்ன கிடைக்கும்? நாலு எக்ஸ். ஒன்றால் இவனை பெருக்கினா என்ன கிடைக்கும்? நாலு எக்ஸ். திரும்ப பாருங்க, அஞ்சை உள்ளே கொண்டு போகிறேன். அஞ்சு எக்ஸ் மைனஸ் அஞ்சு முப்பத்தஞ்சு எவ்வளோன்னு பார்க்குறேன். அஞ்சு முப்பது நூற்றம்பது, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, அப்போ நூற்றி எழுபத்தி அஞ்சு நாலு எக்ஸ். இந்த ப்ளஸ்னா எக்ஸ் எல்லாம் தெரியாத எல்லாத்தையும் ஒரு சைடு கொண்டு வந்துடுறேன். இந்த நம்பரை அங்கிட்டு கொண்டு போகிறேன். அப்போ இந்த ப்ளஸ் நாலு எக்ஸ் இங்கே வந்தால் ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட்டலோட ஃப்ரெண்டு யாரு? கழித்தல். அப்போ இவன் இங்கே ப்ளஸ் நாலு எக்ஸ் இங்கே வந்தால் என்ன ஆகும்னா கழித்தல் நாலு எக்ஸ் ஆயிரும். இந்த மைனஸ் நூற்றி எழுபத்தஞ்சு அங்கே போனுச்சுன்னா என்ன நூற்றி எழுபத்தஞ்சு ஆகும்? ப்ளஸ் நூற்றி எழுபத்தஞ்சு ஆகும். ஏன்னா கழித்தலோட ஃப்ரெண்டு யாரு? கூட்டல். அடிப்படை செயல்பாடுகளை ரெண்டு விதமான ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒருத்தவங்க கூட்டல் கழித்தல், இன்னொருத்தவங்க யாருன்னா பெருக்கல் வகுத்தல். அஞ்சு எக்ஸ்ல நாலு எக்ஸ் போச்சுன்னா நம்மளுக்கு யார் கிடப்பா? எக்ஸ் நூற்றி எழுபத்தி அஞ்சு. அப்போ அந்த எண் என்ன? நூற்றி எழுபத்தி ஐந்து. அந்த எண் என்ன? நூற்றி எழுபத்தி ஐந்து. அவங்க என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அந்த எண்ணை மட்டும் கண்டுபிடிக்க சொல்லலை, அந்த எண்ணில் ஐந்தில் நான்கின் மடங்கின் மதிப்பு கேட்டிருக்காங்க. அப்புறம் நம்ம அந்த கண்டுபிடிச்சிருக்கோம்ல, ஐந்து பகுதியில நான்கு பகுதியோட அந்த மடங்குனா என்ன அர்த்தம்? பெருக்கல். மதிப்பு கேட்டிருக்காங்களா? கண்டுபிடிப்போமா? ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு, பாக்கி ரெண்டு இருபத்தஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. இப்போ யாரை யாரையும் பெருக்கணும்? நாலையும் முப்பத்தஞ்சையும் பெருக்கோமா? நாலு முப்பது நூற்றி இருபது, நாலஞ்சு இருபது, நூற்றி இருபது ரூபா ஒரு இருபது சேர்த்தோம்னா என்ன கிடைக்கும்? நூற்றி நாற்பது. தேர்ஃபோர் மதிப்பு என்ன? நூற்றி நாற்பது.
அவங்க கண்டு கொடுத்துருக்க எண்ணில் அது என்ன ஆப்ஷன்? ஏ எழுபது, பி எண்பது, சி தொண்ணூறு, டி எவ்வளோ? நூற்றி நாற்பது. அப்போ அவங்க ஆப்ஷன் என்ன? டி நூற்றி நாற்பது.